வணக்கம். நம்ம இன்று பார்த்திங்கன்னா ஒரு ஜாதக ஆய்வு அப்படின்ற விஷயத்தில் ஒரு குழந்தை பாக்கிய அமைப்பு ஏன் தாமதம் அப்படின்ற விஷயம் ஆகுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போது இந்த ஜாதக அமைப்பு அப்படின்ற விஷயங்களை பாருங்கள். உங்களுக்கு ராசி அப்படின்றது கன்னி ராசி, ராசியிலேயே உங்களுக்கு ஒரு சுக்கிர பகவான் நீசம் அப்படின்ற விஷயம் இருக்குது. அடுத்து உங்களுக்கு துலாமில் செவ்வாய், லக்னம் விருச்சிக லக்னமாக இருக்குது. உங்களுக்கு மகரத்தில் சுக்கிரன், இது மகரத்தில் குரு பகவான், ஒரு கும்பத்தில் கேது, மீனத்தில் சனி பகவான். சிம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி சூரியன் அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சி பலம் அப்படின்ற விஷயம் இருக்குது. புதன் ராகு அப்படின்ற விஷயமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்தில் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஜாதக அமைப்பு. இவங்களுக்கு நம்மகிட்ட கேட்கும்போது ஒரு குழந்தை பாக்கிய அமைப்பு அப்படின்ற விஷயம் ஒரு டிலே ஆகிட்டு போயிட்டுருக்கு, ஏன் அப்படின்ற விஷயங்களை கேட்குறாங்க. அப்போ இதோட அமைப்பு அப்படின்ற விஷயங்களை பொறுத்து இப்போ குழந்தை பாவகம் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கணுன்னாலே பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 5, ஒரு ராசிக்கு 5ஆம் இடம், அப்போ குழந்தைக்காரகன் எப்படி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை பார்க்கணும். இப்போ பாருங்கள், விருச்சிக லக்னமாகி லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல ஒரு பாபகிரகமான சனி பகவான் அங்கே இருக்காருங்க. அப்போ 5ஆம் இடத்துல சனி பகவான் அப்படின்ற விஷயம் இருக்கும்போதே அந்த பாக்கிய அமைப்பு, ஒரு குழந்தை பாக்கிய அமைப்பு தாமதம் அப்படின்ற விஷயம் ஆகும் அப்படின்ற அமைப்பு அப்படின்றது ஜாதக அமைப்பில் லக்னத்துக்கு 5ல் அப்படின்ற விஷயம் இருக்குது. இதே இது ராசி பாருங்கள், ராசி வந்து கன்னி ராசி, ராசிக்கு 5ல் உங்களுக்கு வந்து குரு பகவான் தான் இருக்கார், அருமையான விஷயம். ஆனால் அங்கே நீசமாகி இருக்கார். அப்போ குழந்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரக கிரகம் பார்த்திங்கன்னா அங்கே நீசமாகி ஒரு தன்னுடைய வந்து விஷயத்தை வந்து கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஜாதக அமைப்புக்கு குழந்தை பாக்கிய அமைப்பு அப்படின்ற விஷயம் ஒரு வந்து தாமதம் அப்படின்ற விஷயம் ஆகுதுங்க. ஆக அருமையான அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பாக்கியம் தாமதம் அப்படின்ற விஷயம் ஆகிறதுக்கான ஒரு அமைப்பு பாருங்கள் எப்படின்றது ஜாதகத்துலேயே தெளிவாக இருக்குது. சரி, ஓகே. இப்போ தசாபுக்தி அப்படின்ற விஷயம் இருக்குது, என்ன போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு ஜாதகிக்கு தசாபுக்தி அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு குருவோட தசை அப்படின்ற விஷயம் போகுது. போயிட்டுருக்கிறதுல உங்களுக்கு சனியோட புத்தி அப்படின்ற விஷயம் போகுதுங்க. அப்போ லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்க சனி ஒரு ராசிக்கு 5ஆம் இடத்துல நீசமான குரு ஆக பார்த்தீங்களா. அப்போ அந்த 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களே போகுது. ஒரு இந்த சனியோட புத்தி பாருங்கள், 12 அக்டோபர் 2026, அடுத்த 25 26 அக்டோபர் அப்படின்ற விஷயங்கள் போது பார்த்திங்கன்னா இந்த புத்தி அப்படின்ற விஷயம் முடிவடையுது. அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு புதனோட ஒரு விஷயம் அப்படின்றப்ப கண்டிப்பாக கன்னி ராசி அப்போ வந்து ராசிக்கு அதிபதியாக அவரே வராரு அப்படின்றப்ப அவரோட காரகத்துவம், அவருக்கோட ஒரு பாக்கிய விஷயங்களை அவருக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றதுல அவர் கொடுப்பாருங்க. அப்போ இதுதாங்க ஜாதக அமைப்பில் ராசிக்கு லக்னத்துக்கு 5ஆம் இடங்கள் ஒரு குழந்தை காரக கிரகம் அப்படின்ற விஷயங்கள் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படின்றதுனாலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம் வந்து ஒரு நீசமாகி இருக்குது குரு. மேலும் வந்து லக்னத்துக்கு 5 ராசிக்கு 5 ஒரு பாவ கிரகங்கள் அப்படின்ற விஷயம், ஒரு நீசத்தன்மை அப்படின்ற விஷயம் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு டிலே அப்படின்ற விஷயம் ஆகுதுங்க. இந்த அமைப்பு தான் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சொன்னேன். 26 பிறகு கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படின்ற விஷயம் இருக்கும். அப்போ இதுக்கான ஒரு பரிகார அமைப்பு என்ன விஷயங்கள் அப்படின்றத செய்யலாம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரதோஷ வழிபாடு அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக பண்ணலாங்க. சிவபெருமானோட பிரதோஷ நாள் அப்படின்றது மாதத்துக்கு 2 நாள் வருது. அந்த 2 நாளில் நீங்கள் கண்டிப்பாக அந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்ற விஷயத்தை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் தாமதம் அப்படின்ற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த தோஷம் நீங்கி யோகம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக உருவாகும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். குழந்தை பாக்கிய தாமதம் அப்படின்ற விஷயம் இருந்ததுன்னா நீங்களும் பார்த்திங்கன்னா பிரதோஷ வழிபாடு அப்படின்ற விஷயங்களை பண்ணுங்கள். உங்களுக்கு நன்மை அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதுபோல் பல விஷயங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு ஜாதக அமைப்பையும் செக் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க்கு, ஃபோன் நம்பர் அப்படி எல்லா விஷயமே இருக்குது. கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஜாதக அமைப்பையும் ஒரு தெளிவாக பார்த்து இந்த விஷயங்கள் தான் இருக்குது, இப்படி தான் நடக்கும் அப்படின்றத துல்லியமாக கணித்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.